ஆண்டவர் என்ன சொல்ல வராரு? எப்பா, இது வரைக்கும் நீ ஈஜிப்ட்ல இருக்கிற வரைக்கும் எல்லா சத்தமும் உனக்கு கேட்டுச்சு. உனக்கு ஏன் தெரியுமா வனாந்திரத்தை கொண்டு வந்தேன்? இனி எந்த சத்தமும் கேட்காமல் என் சத்தத்தை உனக்கு தொனிக்க பண்ணும்படியாக, என் சத்தம் உனக்கு தொனிக்கும்படியாக. என் சத்தத்தை கேளு. என் சத்தம் உனக்கு தொனிக்கணும்னா உனக்கு வனாந்திரம் வேணும். ஆண்டவரோட நெருங்கணும்னா உனக்கு வனாந்திரம் வேணும். எல்லாரும் சொல்லுங்க, கிட்ட போவேன். சத்தமா கிட்ட போவேன், நெருங்கி போவேன், சமீபத்துல போவேன், பக்கத்துல போவேன். எதுகிட்ட? அவரோட. அல்லேலூயா. வனாந்திரம் தான் அவர் கிட்ட என்ன நெருங்க வைக்குது சார். பிரச்சனை தான் அவர் கிட்ட என்ன பக்கத்துல வர வைக்குது சார். பிரச்சனை தான் அவர் சத்தத்தை என் காதுல தொனிக்க பண்ணுதுமா. அல்லேலூயா சொல்லுங்க பாப்பா. சத்தமா அல்லேலூயா சொல்லுங்க பாப்பா.